13/3/2024 ட்ரா பார்த்தோம்னா 50-50 88வது ட்ரா. 50-50யோட ரிசல்ட் பார்த்தோம்னா 834. இப்போ பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் 489 கொடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 413 கொடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. 453 கொடுத்துருந்தோம். இதில் 4ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 0 2 8 கொடுத்துருந்தோம். 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்ல இருந்து Karunya Plus lottery தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 249 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கிறோம் அப்படி பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 927 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 927 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 230 823. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 823 நோட் பண்ணிக்கிறோம். 823. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்து வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 870. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 870 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 216 630. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 630 நோட் பண்ணிக்கிறோம். 630. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 6ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 0. இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 63. 0 பார்த்தோம்னா ஏ போலியுமும், 6ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும், 3ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 0 63 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 63 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 156 87. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 687 நோட் பண்ணிக்கிறோம். 687. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 828. எட்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 828 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 828 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 206 172. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 223. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 223 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 223 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 555 27. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 527 நோட் பண்ணிக்கிறோம். 527. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 873. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 873 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 873 பெருக்கல் 249 அதை கால்குலேட் பண்ணோம்னா 217 377. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 377 நோட் பண்ணிக்கிறோம். 377. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 603. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 603 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 603 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 150 147. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 147 நோட் பண்ணிக்கிறோம். 147. அடுத்து பார்த்தோம்னா 098 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 244 02. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 402 நோட் பண்ணிக்கிறோம். 402. அடுத்து பார்த்தோம்னா 955 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 955 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 237 795. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 795 நோட் பண்ணிக்கிறோம். 795. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 570. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 570 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 570 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 141 930. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 930 நோட் பண்ணிக்கிறோம். 930. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 959. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 959 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 249 அதை கால்குலேட் பண்ணோம்னா 238 791. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 791 நோட் பண்ணிக்கிறோம். 791. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 857. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 857 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 249 அதை கால்குலேட் பண்ணோம்னா 213 393. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 393 நோட் பண்ணிக்கிறோம். 393. அடுத்து பார்த்தோம்னா 554 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 554 பெருக்கல் 249 அதை கால்குலேட் பண்ணோம்னா 137 946. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 946 நோட் பண்ணிக்கிறோம். 946. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 699. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 699 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 249 அதை கால்குலேட் பண்ணோம்னா 174 051. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 051 நோட் பண்ணிக்கிறோம். 051. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 925. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 925 பெருக்கல் 249 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 249 இதை கால்குலேட் பண்ணோம்னா 230 325. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது 14/3/2024 ட்ரா பார்த்தோம்னா Karunya Plus 513வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 925. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு கருணியா ப்ளஸோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 472, பி போர்டில் 513, சி போர்டில் 936. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 459, 713, அடுத்தது 236, அடுத்தது 416, அடுத்து பார்த்தோம்னா 219, 733, 756, அடுத்து பார்த்தோம்னா 436, 439, 253, 216, அடுத்து பார்த்தோம்னா 453, 239, அடுத்தது பார்த்தோம்னா 739, 753. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரக்க வாய்ப்பு இருக்குது. 459, 713, 236, 416, அடுத்து பார்த்தோம்னா 453. அடுத்து பார்த்தோம்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 45, 71, 23, 25, 41, 73. பிசி போர்டில் பார்த்தோம்னா 59, 13, 36, 39, 53, 16. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 49, 73, 26, 29, 43, 76. அடுத்தது ஆல் போர்டில் பார்த்தோம்னா அதாவது 8, 5, 3. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.